Hi friends, welcome back to Joys Boutique. இன்னைக்கு நம்ம two piece, three piece jewel neck collections தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வரும். அப்படி கிளிக் பண்ணி வச்சும் ரெகுலராக வீடியோஸ் வரல அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. அவங்களுக்காக சொல்கிறேன், நம்ம சேனல் வந்து அடிக்கடி பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி யாருக்கோ அப்படி ஷேர் பண்ணி விடுங்க, இல்லை லைக் பண்ணி விடுங்க. அது இல்லாமல் ரெகுலராக பாருங்கள். அப்போ தான் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் ரெகுலராக வந்து யூடியூப் தரும். இல்லைன்னா வந்து நம்ம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி ஆல் அப்படின்னு போட்டு வச்சாலும் நம்ம பார்க்கல அப்படின்னா நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வராது. யூடியூப் வந்து நம்ம சேனலை வந்து ரெக்கமெண்ட் பண்ணாது உங்களுக்கு. ஸோ வந்து லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேரும் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த டூ பீஸ் செட்டு தான். ஹெவியான ஒர்க் கொடுத்து காலர் நெக் வச்சு வந்திருக்கு பாருங்க. வி ஷேப்ல அம்பிகா நெக் அப்படின்னு சொல்லலாம், அந்த மாதிரி நெக் வச்சு வந்திருக்கு. இது வந்து டூ பீஸில் வந்திருக்கு. பாட்டம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் பேண்ட் வரும், சைடில் பாக்கெட்டும் அவைலபிளாக இருக்கு. வித்து லைனிங்கோட தான் வந்திருக்கு. நம்ம நல்ல ஹெவியாக தான் இருக்கு மெட்டீரியல், இருந்தாலும் லைனிங் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸ்லீவ்ஸில் வந்து லைனிங் இருக்காது பாருங்க. நெக் வந்து அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணி நீட்டாக இருக்குது. ஒரு பார்ட்டி வேறாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க பாருங்க. இப்படி தான் இருக்கும் பார்த்தீங்களா. ஹெவியான ஒர்க், அதுவும் சில்வரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பேக்லேயும் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல்லாக ஹெவியான ஹேண்ட் ஒர்க்கில் வந்திருக்கு. இது ஒரு மவ் ஷேட் அப்படின்னு சொல்லலாம். மவ் ஷேட் அப்படின்னா பேபி பிங்கும் ஒரு லைட் லாவெண்டரும் கலந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஷேடு. இது நேரில் தான் உங்க பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் இது. இதோட மெட்டீரியல் குவாலிட்டி பார்த்துக்கோங்க, இப்படிதான் இருக்கும். திக்கான மெட்டீரியல் தான் இருந்தும் நம்ம லைனிங் கொடுத்துருக்கோம் பாருங்க. காட்டன் லைனிங் தான் வந்திருக்கும். பாட்டம் பார்த்தீங்கன்னா இதுதான். ஃப்ரண்டில் படி வரும், பேக்கில் எலாஸ்டிக் இருக்கு, சைடில் பாக்கெட் இருக்கு. இந்த மாதிரி கீழே ஒரு சின்ன கட்டும் கொடுத்துருக்காங்க. அழகா வேர் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு ஃப்ரீயா இருக்கும் உங்களுக்கு. பேண்டும் ஃப்ரீயா தான் இருக்கும். ஸோ வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் கலர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஜீரோ டபுள் நைன் அந்த ப்ரைஸ், ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். அதுக்கேற்ற ஹெவியான குவாலிட்டியில தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். செகண்ட் கலர் இதுதான், ஒரு சீ கிரீன்ல வந்திருக்கு பாருங்க. சேம் அதே ஒர்க்கு தான், நெக்கில் அதே ஒர்க் வரும், சேம் மெட்டீரியல், கலர் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் வருது பாருங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் இது, சீ கிரீன்.
இந்த மாதிரி இருக்கும். எல்லாமே சேம் ஃபீச்சர்ஸ் தான். பாடியில் லைனிங் இருக்குது, ஸ்லீவ்ஸில் லைனிங் இருக்காது. பேக் போர்ஷன் இந்த மாதிரி இருக்கும். பாட்டம் இந்த மாதிரி வரும். அப்போ எது தேவைன்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. M, L, X L, double X L sizes அவைலபிளாக இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஜுவல் நெக் பார்க்கலாம். டார்க் வைலட் ஷேடில் வந்திருக்கு பாருங்க. எப்பவுமே இந்த டபுள் ஒர்க்கு தான் இருக்கும். இது த்ரிபிளாக வந்திருக்கு. மேலேயும் கீழேயும் அதுக்கு கீழேயும் இருக்கு பாருங்க. க்ளோஸ்டு நெக்கில் வரும். இந்த மாதிரி இருக்கும். ஒரு டார்க் வைலட் ஷேடு இது. பார்த்தீங்களா, நெட்டு கொடுத்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் இது. நெக்லேயும் ஃபுல் ஒர்க் வருது பாருங்க. ஃபுல் க்ளோஸ்டு நெக் இது. இன்விசிபிள் ஸ்லிப்பு வந்து பேக்கில் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ்ஸில் லைனிங் இருக்காது. கீழே வரைக்கும் உங்களுக்கு லைனிங் ப்ரொவைட் பண்ணியிருப்போம் பாருங்க. பியூட்டிஃபுல்லான கலரில் வந்திருக்கு. இது வந்து ஆல்ரெடி நம்ம நிறைய வேர் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் நான் வேர் பண்ணலை. இந்த மாதிரி இருக்கும் பாருங்க, இப்படி இருக்கும். இதுவும் நம்மக்கிட்ட M, L, X L, double X L sizes அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். இருக்குது நேவி ப்ளூ ஷேட் பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். அப்போது இது தேவைன்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. M, L, X L, double X L. இது நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டாச்சு, நம்ம நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. ஸோ அதனால தான் திரும்ப திரும்ப இதை பற்றி நம்ம சொல்லலை, வேர் பண்ணியும் காட்டலை. இதோட ஃபோட்டோஸ் நான் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன் யூடியூப்பில், நம்மளது வீடியோஸில் இதோட ஃபோட்டோஸ் இருக்கும். வேணுன்றவங்க நீங்கள் அதை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு three piece set, wine shade இது. நல்லா பியூட்டிஃபுல்லான ஒரு wine shade georgette neck design பார்த்தீங்களா, ஹெவியான ஜரி த்ரெட்டில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ரவுண்ட் நெக் வந்துட்டு ஒரு we neck மாதிரி, we shape மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோட ஸ்லீவ்ஸில் லைனிங் இருக்காது. கீழே உங்களுக்கு கிரேப் லைனிங் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குல்ல, மேட்சிங்காக சாண்டோன் மெட்டீரியலில் உங்களுக்கு பாட்டம் வருது. இதோட ஷால் தான் சூப்பராக இருக்குது பாருங்க. பார்த்தீங்களா இப்படி இருக்கு. சேம் ஒர்க்கு, இந்த நெக்கில் வரக்கூடிய சேம் ஒர்க் வந்து ஷாலில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக புட்டாஸ் இடையில இடையில வருது பாருங்க. இந்த மாதிரி புட்டாஸ் வருது. சைடில் ஸ்கேலப் பண்ணி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மூணு மீட்ரு வந்து உங்களுக்கு ஹைட் இருக்கும்.
இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு கலரில் த்ரீ பீஸ் செட்டு. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங். இப்படி தான் இருக்கும். தௌசண்ட் ஹண்ட்ரடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. வந்து வீடியோவில் டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்ம எந்த கலருமே கரெக்டான ஷேடு வீடியோவில் கிடைக்கவே கிடைக்காது, டிஃப்ரெண்ட்டாக தான் கிடைக்கும். ஸோ வந்து நேரில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த ஷேடு. பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் ஷேடு. அதுவும் அந்த எம்ப்ராய்டரி ஒர்க்கு ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. இதுதான் டார்க் மெரூன் ஷேடு. நெக்கு பார்த்தீங்களா எப்படி இருக்கும்? இப்படிதான் இதோட வியூ. ரெட் இல்லை, இது வந்து மெரூன் ஷேட். பியூட்டிஃபுல்லான ஒரு மெரூன் ஷேட் இது. பாட்டம் சேம் கலரில் உங்களுக்கு சாண்டோன் ஃபேப்ரிக்கில் ஃப்ரண்டில் படி, பேக்கில் எலாஸ்டிக், சைடு பாக்கெட்டோட சாண்டன் ஃபேப்ரிக்கில் பாட்டம் வருது. ஃப்ரீ ஃப்ரீயாக இருக்கும் பாருங்க பாட்டம். சின்னதாக ஒரு கட்டும் கொடுத்துருக்காங்க. இதோட ஷால் இந்த மாதிரி வரும். இதோட ஷால் இந்த மாதிரி வந்துடும். இது வந்து பாட்டம். இப்போ எது தேவையோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.